எல்லாருக்கும் ஸ்தோத்திரங்கள். காலை வணக்கம். ஆலயம் என்கிற ஒரு தலைப்பில் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எல்லா மதங்களிலும் சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை ஆலயம். இப்போ பைபிளில் பழைய ஏற்பாட்டின் நாட்களில் மோசே ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுகிறார். அது ஆலயமாக பார்க்கப்படுகிறது. சாலமோன் ராஜா நாட்களில் ஒரு பெரிய ஆலயம் ஆண்டவருக்காக கட்டப்பட்டது. புதிய ஏற்பாட்டின் நாட்களிலே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், மூன்று நாட்களுக்குள்ள அதை நான் எழுப்புவேன்னு சொல்லி தன்னுடைய சரீரத்தை ஆலயமாக உவமைப்படுத்தி பேசுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது நீங்களே அந்த ஆலயம்னு சொல்லுகிறார். அப்போ பழைய ஏற்பாட்டின் நாட்களிலும் சரி புதிய ஏற்பாட்டின் நாட்களிலும் சரி ஆலயம் என்கிற ஒரு வார்த்தை முக்கியமான ஒரு வார்த்தையாய் காணப்படுகிறது. அதனுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, ஆண்டவர் பிரஸ்தாபமாகிற இடம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு ஸ்தலமாக ஆலயம் காணப்படுகிறது. அப்ப பழைய ஏற்பாட்டின் நாட்களிலே சாலமோன் கட்டின ஆலயத்திலே கர்த்தருடைய மகிமை வெளிப்பட்டது. மோசே கட்டிய ஆசரிப்பு கூடாரத்திலே கர்த்தருடைய மகிமை வெளிப்பட்டது. இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையிலே கர்த்தருடைய மகிமை வெளிப்பட்டது. ஆனால் நீங்களும் நானுமே ஆலயம் என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுகிறதா? அவருடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்துகிறவர்களாக நீங்களும் நானும் இருக்கிறோமா? நிறைய நேரம் அதை பார்க்க முடியறதில்லை. காரணம் என்னன்னு சொன்னா, உண்மையான ஒரு அர்ப்பணிப்பும் தியாகமும் நம்முடைய வாழ்க்கையில் இல்லை. எங்கே உண்மையான அர்ப்பணிப்பும் தியாகமும் உண்டோ அந்த மகனுடைய மகளுடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய பிரசன்னத்தை வெளியே காட்ட முடியும். அவர்கள் மூலமாக கடவுளுடைய நாமம் மகிமைப்பட முடியும். ஆகவே நீங்களும் நானும் உண்மையான ஒரு ஆலயமாக ஆண்டவருக்காக இருந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாக, அவருடைய பிரசன்னத்தை இந்த உலகத்திற்கு வெளிக்காட்டுகிற பிள்ளைகளாக இருக்க கடவுள் நமக்கு உதவி செய்வாராக. God bless you.